வாடாய மச்சி வாழைக்கா பஜ்ஜி. தலைவா எங்கடா ஓடுற? உன் ஆளுங்கெல்லாம் காலி, நீ ஒருத்தந்தான் மீதி. உன்னை விட்டுருவாங்கிற. எனக்கு கைமாத்து தராம கடைசியில கைய விரிச்சிட்டான். அந்த இக்கட்டான சூழ்நிலையில எங்க முதலாளி என்ன வேலை பேசினா. தொழிலாளி பக்கம் இல்லாம முதலாளி பக்கம் எட்டப்பனா மாறி இருந்தா எனக்கு ஏதேதோ கிடைச்சிருக்கும். சத்தியம் தவறாம நடக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் சோதனை என்ன சுட்டரிச்சிருச்சு. விடிஞ்சா கல்யாணம், எங்க நகை போடாதனால தங்கச்சி கழுத்துல தாலியேறாம போயிடுமோன்னு பயந்துட்டேன். அந்த சூழ்நிலையில எனக்கு வேற வழியே தோணல.
Okay okay. ஆ வணக்கம் சார். என் பேர் கே சபரிநாதன். சினிமாக்குன்னு ஜூனியர் டிஆர்னு தனி பேர் இருக்குது. நான் வந்து ச பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர். நான் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சென்னைக்கு அப்படியே வந்து சினிமா ஆசையில் கிட்டத்தட்ட வந்து அறுபத்தஞ்சி படம் பண்ணியிருக்கேன். அறுபத்தஞ்சி படத்தில் மூணு படம் ஹீரோவை பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டு படம் ஹீரோ ரிலீஸ் ஆக போகுது. இப்போ டைரக்டர் பேரரசு கூட பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ் அந்த படத்தில் டபுள் ஆக்ஷன் ஹீரோவாக பண்ணிகிட்ருக்கேன்.
டிஆர்.
டிஆர் லுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் சரி, நான் யாரும் குறை சொல்லலை. இருந்தாலும் எந்த ஹீரோவும் கதாநாயகி தொடாமல் நடிக்க முடியுமா? அது யாராலையும் முடியாது. என்னை குருநாத் மட்டும்னால தான் முடியும். அதே மாதிரி தான் நானும் ஒரு மூணு படம் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஹீரோயின் தொடாமல் தான் இது வரைக்கும் நடிச்சிட்ருக்கேன்.
எந்த படத்து மூலியமா நான் நம்ம வந்து த அவர் அவரை மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க? அவர் படம்
அவர் மாதிரி பார்த்தீங்கன்னா எந்தங்க கல்யாணி. எங்கள் பாட்டி தாத்தாலாம் சொல்லுவாங்க, டேய் நீ அசல் பார்த்தா தாடிக்கார மாதிரியே இருக்கே, நீ பெருசான அவர் மாதிரியே தான் வரப்போகிற அப்படின்னு எங்கள் பாட்டி சொன்னாங்க. எங்கள் பாட்டி வ அப்படியே பழிச்சது.
நேராக தலைவர் சந்திச்சிருக்கீங்களா?
அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் சார்.
ஆ.
அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் தான் ஃபஸ்ட்டு என்னை ஜூனியர் டிஆர் அப்படின்னு பட்டம் கொடுத்தது அவர் தான் சார்.
இல்லை, அவரை பார்க்க போகும்போது எப்படி நீங்கள் அவர் இது பண்ணாரு, என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு எதுவும் சொன்னாரா?
அவரே அப்படியே தகிச்சு போயிட்டாங்க சார்.
ஆ.
ஒரு நாள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட அவர் வீட்டுக்கு போயிருந்தேன், ரசிகர் மன்றம் நம்பர் வாங்குறதுக்கு சேலம் மாவட்டத்துக்கு. அப்போ வந்து பொன்னுசாமி கல்யாணம் இந்திய சபா வீடு அந்த சைடில் அவர் வீடு. அப்போ வந்து நான் நானும் என்னோடய ஃப்ரெண்டும் கேட்டு வாட்ச்மேனை பேசிட்டு உள்ளே போகிறோம். அவர் உள்ளே இருந்து வெளியே வராங்க. அதே ஒயிட் அண்ட் ஒயிட் வேட்டி, நானும் அதே ஒயிட் அண்ட் ஒயிட் வேட்டி, அப்படி அவர் மாதிரி ஸ்டைல் அப்படி நின்று நடந்து போகிறேன். திகைச்சு போயிட்டாங்க அங்கே இருக்கிற அத்தனை பேருமே.
சிம்பு என்னைக்குன்னா பார்த்துருக்காரா உங்களை?
சிம்பு பார்த்துருக்கேன் சார்.
அவர் என்ன சொல்கிறாரு?
நான் சிம்பு பார்த்துட்டு ஃபாதர் மாதிரியே இருக்கே, very good, all the best.
இல்லை, ஒருத்தர் வந்து முடி ரஜினிகாந்த் மாதிரி எல்லாரும் முடி வெட்டிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அவரோட ஹைட்டு, வெயிட்டு, தொப்பை எல்லாமே டோட்டலாகவே அப்படியே அந்த உருவமே அப்படியே கன்வெர்ட் ஆகி நிற்கிறீங்களா? அது எ- எதுக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் போகிற காரணம் என்ன?
ஆமாம் சார், நான் ஒரு மாதிரி வந்து கதவசனம் எழுதுன்னு ஆசைப்பட்டேன் சின்ன வயசுலேருந்து. அது கொஞ்சம் முடியலை. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி அது கதவசனம் எழுத ஆரம்பிச்சிட்டேன். நானும் தனி டியூட்டி படிச்சிருக்கேன் ஃபிலிம் சிட்டியில்.
இப்போ இந்த மாதிரி நம்ம தோற்றம் இருக்கிறனால வேற எதுவும் கெட்டப் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே டிஆர் அப்படின்னால அது சம்மந்தமாக தான் கூப்பிடுவாங்க. இல்லை அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு படத்தில் ஏதாவது ஒரு கீழே கிட்டல் இப்போ அது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ம பல பல கேரக்டர் எனக்கு இதனால போகுது அப்படின்னு என்ன கவலைப்பட்டிருக்கீங்களா இதனால?
இல்லை சார், நான் நான் கவலைப்பட்டது இல்லை. எனக்குன்னு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். இப்போ பாருங்கள், டைரக்டர் பேரரசு கூட வந்து டபுள் ஆக்ஷன் பண்ண அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் டிஆர் மாதிரியே பண்ணுறேன், இன்னொரு கேரக்டர் மீசா தாடியெல்லாம் பண்ணுறேன்.
இப்போ நீங்கள் ஊரில் பார்த்துருக்காங்களா உங்களை? அந்த மாதிரி நான் வந்து இப்போ படத்தில் சாதிச்சிட்டோமா அப்படின்னு ஊரில் போய் சொல்லியிருக்கீங்களா? அந்த மாதிரி நான் பண்ணியிருக்காங்க
நான் எதுவும் சொல்ல விரும்பலை, அவன் மக்களை பார்த்து தெரிஞ்சுட்டாங்க.
பார்த்து தெரிஞ்சுட்டு சொன்னாங்க, வந்து அந்த படத்தில் பார்த்தாங்க.
ஆமாம், இந்த படத்தில் பார்த்தேன், அந்த படத்தை பார்த்தேன், இதில் பார்த்தேன், இந்த இந்த டயலாக் பேசியிருக்கீங்க, இந்த காஸ்டியூம் பண்ணியிருக்கீங்க, எல்லாம் அதை கரெக்டாக பண்ணி நோட் பண்ணுறாங்க.
சரி, இப்போ டி டிஆர் இப்போ வெளியில் வர்றதுல நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து ஃபோட்டோலாம் எடுக்க ஆசைப்பட்டு எடுத்துருக்காங்களா?
இந்த இன்னைக்கு கூட எடுத்து வந்து நூற்றி பதினாறு பேர் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க சார் இன்னைக்கு.
இன்னைக்கா? ஆ,
நான் எங்கே கோடம்பாக்கத்துல இங்கே வர்றதுக்குள்ளார
ஏன்னா டிஆர் இந்த மாதிரி இருக்கீங்க.
அவர் மாதிரியே இருக்கனால
இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக மைனஸ்ன்னு நினைக்கிறீங்க?
இதில் வந்து ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ரெண்டுமே ஓகே. இப்போ இதனால வந்து நிறைய சினிமா வாய்ப்புகள் எதுவும் தவிர்த்தா அதனால?
ஏன் தவறு இருக்குது, இருந்தாலும் ஒரு நல்ல கேரக்டர் அமையுது.
அப்படி இது இல்லாமல் வேற என்னென்ன பண்றீங்க கலை நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி?
மேடை டான்ஸு, மேடை நாடகங்கள் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்குது.
ரெண்டுமே பண்ணிருக்கீங்க. கலை நிகழ்ச்சிகளுக்கு இந்த மாதிரி டிஆர் ரஜினி அந்த மாதிரி போகிற ட்ரிப்லாம் போய் பண்ணுறீங்க, அது மாதிரி பண்ணியிருக்கீங்க.
நான் போயிட்டுருக்கேன். சிங்கப்பூர், மலேசியா வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு.
போயிட்டு வந்தாச்சு. ஓகே. ஒரே உருவ ஒற்றுமையில இருக்கிறதுனால உங்களுக்கு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்துருக்கு.
ஆமாம் சார்.
ஓகே.